ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். இந்த வீடியோ வந்து வைகாசி விசாகம் அன்னைக்கு எடுத்திருந்தது தான். அன்றைக்கி வந்து நான் ஷார்ட்ஸ் மட்டும் கொடுத்துட்டு லாங் வீடியோ வந்து எடிட் பண்ண லேட்டானதுனால இப்போ கொடுத்துட்ருக்கேன். ஃபஸ்ட்டு பூஜை செல்ஃபெல்லாம் ஃபோட்டோஸ் எல்லாமே எடுத்துகிட்டு லைட்டாக தண்ணி தெளிச்சுட்டு துணி வச்சு க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கோலம் போட்டுட்டு ஃபோட்டோலாம் எப்படி அரேஞ்ச் பண்ணுறதுன்னு சொல்லிவிட்டு வாங்க பார்க்கலாம். அதுக்கப்புறம் முருகர்னாலே வந்து முன்னாடி சின்ன வயசுலலாம் எல்லாருமே மலைக்கு போயிட்டு வருவாங்க. பஞ்சாமிர்தம் தான் ஃபேமஸ். அந்த மாதிரி தான் சின்ன வயசுலலாம் போய்கிட்டு இருக்கோம். அப்புறம் இப்போ கல்யாணத்துக்கு அப்புறம்லாம் எங்கள் ஹஸ்பண்டுமே வந்து ஒரு நாலு மூணு நாலு வருஷம் வந்து போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பழனிக்கு மாலை போட்டு நடப்பாதை போயிட்டு வருவாங்க. அப்போல்லாம் வந்து எப்பயுமே சாமி கும்பிட்றது பிடிக்கும், பூஜை பண்ணுறது அந்த மாதிரிலாம் பிடிக்கும். அந்த மாதிரி இதில் தான் வந்து செஞ்சிகிட்ருப்போம். அப்புறம் எப்பயுமே வேண்டிக்கிறது மாதிரி எல்லோரும் நல்லா இருக்கணும், நாங்களும் நல்லா இருக்கணும் அப்படின்றது மாதிரி தான் இருக்கும். அப்புறம் ஒரு கட்டத்தில் வந்து எப்போ முருகர் வந்து ரொம்ப பிடிச்சி போச்சு சாமி கும்பிட்றதுல அவர் மேலே நம்பிக்கை அதிகமாகிடுச்சுன்னா, பக்கத்தில் வந்து வாடகைக்கு ஒருத்தவங்க வந்திருந்தாங்களா, அவங்க வந்து வந்துட்டு அப்புறம் நல்லா பழக்கமாயிட்டு ஃப்ரெண்ட் ஆகிட்டோம். அதுக்கப்புறம் வந்து நம்ம வீட்டில் தண்ணி நல்ல தண்ணிலாம் வர்றப்ப பிடிக்கிறதுக்கு அந்த மாதிரி வந்து வருவாங்க. வர்றப்ப அப்புறம் ஒரு நாள் அவங்க அம்மா வந்து எங்கள் தண்ணி பிடிக்க வந்திருந்தப்போ வந்து சொன்னாங்க, ஏற்கனவே ரெண்டு பெண் குழந்தைங்கள் வந்து அவங்களுக்கு இருக்காங்க. அதனால் திருப்பி மறுபடியும் பையன் வேணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டதாகவும், அப்புறம் மறுபடியும் இப்போ வந்தால் ஒரு ஒரு மாதம் தான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. அப்போ தண்ணி பிடிக்கிறப்ப அவங்க எதார்த்தமாக என்கிட்ட சொன்னாங்க, நீங்களும் வேண்டிக்கோங்கப்பா, பேரன் பிறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. பக்கத்தில் இருக்கிறதுனால அதே மாதிரி ஏதாவதுனாலும் ராதிகாவை வந்து பார்த்துக்கோங்க, ஏதாவது கால் பண்ணுறோம் அப்பப்போ நாங்களும் வந்து பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. சரி ஓகேம்மா பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். அப்புறம் அன்றைக்கி ஈவினிங்கும் அதுக்கு மறுநாளும் என்னமோ வந்து எப்பயும் போல் நான் விளக்கு போட்டுட்டு சாமி கும்பிட்றப்ப சரி அம்மா சொன்னாங்களே நம்மளும் வந்து வேண்டிக்கலாம், பாவம் அவங்களுக்கும் ரெண்டு பெண் குழந்தைங்கள், இனிமேலாவது ஒரு பையன் பிறந்தா சந்தோஷப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கி வந்து நான் வேண்டிக்கிட்டேன். அப்போ பூஜை பண்ணுறப்ப வந்து அவங்களுக்காகவே மெயினாக வந்து நான் வேண்டிக்கிட்டேன். அதுக்கப்புறம் திருப்பி மறுபடியும் அப்பப்போ சாமி கும்பிட்றப்பயுமே அவங்க ஞாபகம் வர்றப்பெல்லாம் வேண்டிக்குவேன். சரின்னு சொல்லிட்டு அப்படியே போய்கிட்டே இருந்துச்சு. அப்புறம் அவங்களுக்கு ஒரு நாள் நைட்டு வந்து இடுப்பு வலிச்சுன்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் வந்து கூட்டிகிட்டு போயிட்டாங்க போல். அப்புறம் எனக்கே தெரியாது, நைட்டு போகிறப்ப சொல்லலை. நாங்களும் வந்து அன்றைக்கி வீட்டில் இருந்தோமா இல்லை ஊருக்கு எதுவும் போயிட்டோமான்னு தெரில, ஞாபகம் இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தா மறுநாள் காலையில் அப்புறம் கால் பண்ணாங்க. பண்ணிவிட்டு இந்த மாதிரி நான் ஹாஸ்பிட்டலில் இருக்கேன்க்கா, பையன்தான் பிறந்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் சொன்னாங்க. அப்புறம் அவங்க அம்மாவும் வந்து கொஞ்ச நேரம் ஒரு பத்து பதினோரு மணிக்கு மேலே வந்து அப்புறம் ஸ்வீட் கொண்டு வந்து கொடுத்துட்டு அவங்களும் வந்து பேசிட்டு போனாங்க. கடைசி பார்த்தா அன்றைக்கி அந்த பையன் பிறந்த அன்றைக்கி பங்குனி உத்திரம் அன்னைக்குன்னு பார்த்து கரெக்டாக அந்த பையனும் பிறந்திருக்கான். எனக்கு உண்மையிலேயே நம்பவே முடியல. இப்போ அன்றைக்கி வந்து முருகருக்கும் ரொம்ப உகந்த நாள்னு சொல்லுவாங்களா பங்குனி உத்திரம். அப்போ சாமி கும்பிட்றதுக்கு நானுமே வந்து வீடெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு பூஜை பண்ணுறதுக்கு தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தோம்.
அப்புறம் அதுக்கப்புறம் அவங்க கால் பண்ணி சொன்ன உடனே எனக்கும் ரொம்ப சந்தோஷம், பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு. இதில் வேறு இன்னொன்று சொல்லணுன்னா, அவங்க வந்து வேளாங்கண்ணி தான் போய் சாமி கும்பிடுவாங்க கிறிஸ்டின்ங்கிறதுனால. கரெக்டாக பார்த்தீங்கன்னா அன்றைக்கின்னு பார்த்து முருகரோட நாள் அன்றைக்கி அவன் பிறந்ததுனால எனக்கு நம்பிக்கை, பரவாயில்ல நம்ம வேண்டிக்கிட்டது கூட கடவுள் வந்து நல்ல இதுதான் பலன் தான் கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு சந்தோஷமாக இருந்துச்சு. அப்புறம் அதே மாதிரியே வந்து அவங்களும் சொன்னாங்க, பரவாயில்லங்க்கா நீங்களும் வேண்டிக்கிட்டோன்னு சொன்னீங்க, ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லி அப்புறம் சொல்லிட்டு இருந்தாங்க. சரி பரவாயில்ல, எனக்கும் ரொம்ப சந்தோஷந்தான் அப்படின்னு சொல்லிட்டு அதிலேருந்து எனக்கு முருகர்னாலே வந்து ரொம்ப பிடிக்கும். பரவாயில்ல, ஏதோ ஒரு வகையில் நம்மளுக்கும் ஒரு நம்பிக்கையாக நடந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம்தான் ரொம்ப வந்து எப்பயுமே வந்து முருகரை வந்து அடிக்கடி வணங்க கும்பிட்றதுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப ஒரு மாதிரியா நம்பிக்கை வந்து அதிகமானது மாதிரி தோணுச்சு. அப்புறம் இப்போல்லாம் வேண்டிக்கிறப்ப அதே மாதிரியே தான், ஏன் இந்த மாதிரி குழந்தைங்க இல்லாமல் கஷ்டப்படுறவங்களுக்குமே வந்து கண்டிப்பாக நல்ல வழி காமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்குவேன். அப்புறம் இப்போ ரீசெண்டாக கூட சின்ன வயசில் என்னோடய படித்த ஃப்ரெண்டுமே வந்து இப்போ தான் ஒரு நாலஞ்சு நாளைக்கு முன்னாடி தான் பழக்கத்தில் வந்து ஃபோன் நம்பர் கிடச்சிச்சு, பேசினேன். பேசி இப்போ அவங்களுக்குமே வந்து ரொம்ப நாளாகவே குழந்தைங்க இல்லைன்னு சொல்லிட்டு ட்ரீட்மெண்ட் தான் பண்ணிகிட்ருக்காங்களாம். அதனால் இனி கண்டிப்பாக நான் வந்து அவங்களுக்காக மனசார வேண்டிக்கிறேன். அதே மாதிரி நம்ம வீடியோ பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, பார்க்காதவங்களா இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே குழந்தை இல்லை ஏதாவது ஒரு விஷயத்தில் கஷ்டப்பட்டுட்ருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக எல்லாத்துக்கும் நல்லது நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இனிமேல் பூஜை பண்ணுறப்பயுமே வந்து ஒரு ஒரு டைமும் வேண்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானாக நினச்சிருக்கேன். கண்டிப்பாக இதே மாதிரி எல்லாத்துக்காகவும் நானும் வேண்டிக்கிறேன். மெயினாக வந்து குழந்தைங்க இல்லாமல்லாம் கஷ்டப்படுறவங்களுக்கு கண்டிப்பாக அந்த முருகர் வந்து நல்ல அருள் கொடுக்கணும், கண்டிப்பாக அவரே போய் எல்லாத்துக்கும் குழந்தையா இருக்கணும்னு சொல்லிட்டு வேண்டிக்கிறேன். அப்புறம் நம்ம வீட்டில் உள்ளே வந்து செல்ஃபெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறம் நிலைவாசலுக்கும் வந்து இன்றைக்கி விளக்கு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தொடச்சி விட்டுட்டு கோலம் போட்டுட்டேன். கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து அரளிப்பூ தான் அன்றைக்கி பறிச்சிருந்தேன் நம்ம வீட்டில் இருந்தது. கடைக்கு போயிட்டு வாங்குறதுக்கு நேரம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் தான் சரி இவ்வளோ இது இருக்குது. ரெண்டாவது முருகருக்கு வந்து அரளிப்பூ தான் பிடிக்கும்னு சொல்லுவாங்க. அதனால் சரி நம்ம வீட்டிலையே இருக்கிறத யூஸ் பண்ணிக்கலாம், ஏன் வேஸ்ட்டாக அது வந்து பூத்து பூத்து கீழே தானே உதிர்ந்து விழுகுது, அதனால் எல்லாத்தையுமே பறிச்சுட்டு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு மேலே மாடியில் போயிட்டு தான் பறிச்சுட்டு வந்திருந்தேன். அதுவுமே உங்களுக்கு முன்னாடி வீடியோ கிளிப்பிங் காமிச்சிருந்துருப்பேன். போயிட்டு ஒரு பவுலில் பிடுங்கிட்டு வந்துட்டு அதை தான் எல்லாத்துக்குமே வந்து வச்சு விட்ருந்தேன். அப்புறம் அன்றைக்கி வந்து பிரசாதமும் ஒன்றும் நான் இப்போ பொங்கல் வைக்கலான்னு தான் நினச்சிருந்தேன். அப்புறம் அந்த ஊருக்கெலாம் போயிட்டு வந்ததுனால கொஞ்சம் உடம்பு சரியில்லாத மாதிரி வேறு இருந்துச்சா, சலதோஷம் பிடிச்சிட்டு, அதனால் சரின்ட்டு மாத்திரை இதுக்கு போட்டுட்டு தான் வந்து அதுக்கப்புறம் அன்றைக்கி இதுக்கு மட்டும் வச்சுக்கிட்டேன். அச்சு வெல்லம் இருந்துச்சு, அது மட்டும் எடுத்து வச்சுட்டு சாமி கும்பிட்டுக்கிட்டேன். ஏதோ ஸ்வீட்டுன்றதுக்கு மட்டும் வச்சுக்குவோம், திருப்பி மறுபடியும் அப்புறம் அந்த அச்சு வெல்லத்தை வந்து இன்னொரு நாள் வேணால் சாமிக்கு பொங்கல் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எடுத்து வச்சுருந்தேன்.
அப்புறம் முன்னாடிலாம் நாட்டு சக்கரை வச்சு சாமி கும்பிடுவேன். அப்புறம் அதை கொண்டு போயிட்டு வெளியில் அந்த பூச்செடி பக்கத்தில் வந்து வச்சுருவேன் ஒரு இலையில. அது எறும்பு எல்லாமே வந்து சாப்பிட்டு போயிடும். அப்புறம் இது அச்சு வெல்லங்கிறதுனால சரி நம்ம திருப்பி மறுபடியும் வேணால் இது பண்ணிக்கலாம், பொங்கல் கூட செஞ்சுட்டு சாமிக்கே வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எடுத்து வச்சுருந்தேன். அப்புறம் பூ வந்து பறிச்சுட்டு எல்லாத்துக்கும் நிலைவாசல் சாமி ஃபோட்டோ எல்லாத்துக்குமே வச்சு விட்டாச்சு. இப்போ விளக்கு வந்து ஏற்றிக்கலாம். விளக்கு ஏற்றிட்டு இங்கே வந்து தீப இது சாம்பிராணி காமிச்சிட்டு அதுக்கப்புறம் உள்ளே போயிட்டு சாமி ரூம்லேயும் விளக்கு ஏற்றிட்டு சாமி கும்பிட்டுக்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இதே மாதிரி தொடர்ந்து சப்போர்ட் கொடுங்க. நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாவது ஒரு விஷயமாவது பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னு தோணுச்சுன்னா கண்டிப்பாக நம்ம வீடியோஸ் எல்லாம் எல்லாத்துக்கும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுற எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப thanks. அதுக்கப்புறம் பூஜை ரூம் வந்துட்டு விளக்கு ஏற்றிட்டு சாமி கும்பிட்டுக்கலாம். அன்னைக்கு வந்து வி விசாகத்தன்னைக்கு சாமி கும்பிட்றப்பயுமே கண்டிப்பாக என் ஃப்ரெண்டுக்காகவும் வேண்டிக்கிட்டேன். அதே மாதிரி எல்லோரும் கஷ்டப்படுற அந்த குழந்த இல்லைன்னு சொல்லிட்டு கஷ்டப்படுற எல்லா பெ பெண்களுக்குமே வந்து கண்டிப்பாக ஒரு நல்ல வழி காமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மனதார வேண்டிக்கிட்டேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். இவ்வளோ நேரம் நம்ம வீடியோவை பொறுமையாக பார்த்த எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thanks for வாட்சிங். இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். எல்லாத்துக்கும் நல்லதே நடக்கணும்னு சொல்லிட்டு மனதார நானும் வேண்டிக்கிறேன். Thanks for வாட்சிங்.